ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ரிஷப லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலன் டிசம்பர் 9 முதல் டிசம்பர் 18 வரைக்கும் உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கோம். முதல் நாள் டிசம்பர் 9 செவ்வாய்க்கிழமை, ஆயில்ய நட்சத்திரம். மூணாம் இடமான கடகராசியில் சந்திரன் போகிறாரு, புதனுடைய நட்சத்திரம். ஏழாம் வீட்டில் விருச்சிக ராசியில் புதன் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். கூட்டு தொழில், அனைத்து விதமான ஜனரஞ்சகமான பொதுஜன தொடர்புள்ள ஒரு தொழில், இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த கான்ட்ராக்டு, மேஸ்திரி வேலை பார்க்குறது மற்றும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், பார்ட்னர்ஷிப் தொழில்கள், அனைத்து விதமான ஒரு பப்ளிக் சர்வீஸ் விஷயத்துக்கும் நல்லாயிருக்கும். தொழில் பலம் மிக்க நாளாக இருக்கும். பண வரவும் சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை மகம் நட்சத்திரம். லக்னத்திலிருந்து 4ஆம் வீடான சிம்மராசியில் சந்திரன் போகிறாரு, கேதுனுடைய நட்சத்திரத்தில். மகம் நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேதுவும் அங்கேயே சிம்மத்திலேயே இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். அதனால் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், இப்போ மாணவர்கள்னால் எக்ஸாம் எழுதுறது மற்றும் கல்வி பலத்தை கொடுக்கறது, ஒரு ட்ரைனிங் எடுக்கிறது, வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில், இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. அனைத்து விதமான உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கும் நல்லா இருக்குது. டிசம்பர் 11ஆம் தேதி வியாழக்கிழமை பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் புதனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். புதனும் அங்கேயே ஏழாம் வீட்டில் விருச்சிக ராசியிலேயே இருக்கார். அப்போ சுக்கிரன் புதன் சேர்க்கை பலன் என்பது இப்போ வாகனம் சம்மந்தப்பட்டது, plumbing work, connection work, pipe connection work, இது மாதிரி நல்ல சிறப்புகளை கொடுக்கும். ஸ்டேஷனரி ஒர்க்கு, அனைத்து விதமான உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஃபர்னிச்சர்கள், ரெசார்ட்டு, ஹோட்டல், மருத்துவம் எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குது. இப்போ சுக்கிரன் புதனை போல செயல்படும் பொழுது புதன் நமக்கு கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, அனைத்து விதமான வியாபாரத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவார். டிசம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திர நட்சத்திரம். நமக்கு ஐந்தாம் வீட்டில் கன்னி ராசியில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இப்போ சூரியனும் புதனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார்.
அப்போ விருச்சிக ராசியில் 7ஆம் இடத்துல சூரியன் புதனைப் போல செயல்படுகிறார். புதனும் 7லேயே இருக்கார். குருவினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி கஸ்டமர் மூலமாக பணம் வர்றது, மனைவி கணவனானால் பார்ட்னர் மூலமாக பணம் வர்றது, ஏதாவது ஒரு வகையில் நமக்கு புதிய முயற்சிகள், புதிய நண்பர்கள், புதிய ஃபீல்டில் இறங்கி பணம் சம்பாதிக்கிறது, இதுக்கெல்லாம் உதவும். சிறு சிறு வாக்குவாதங்களில் நம்ம ஈடுபடக்கூடாது. கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வருவதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. 7ஆம் வீட்டில் சூரியன் அப்படிங்கிறது அவர் ஒரு ஹீட் எனர்ஜியை கொடுப்பார், அதிகமாக முன்கோபத்தை கொடுப்பார். டிசம்பர் 13ஆம் தேதி சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் ரொம்ப கூலாக இருக்கும், அமைதியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், அருளை கொடுக்கும். நம்முடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் வழிபாடுகள் இதுக்கெல்லாம் நல்லது. உறவுகள் சார்ந்த கல்யாண வரன் பார்க்கறது, உறவுகள் சார்ந்து குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் நன்மைகள் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாள். கலைகள், கன்சல்டிங், கமிஷன் வகை, கவுன்சிலிங் இந்த மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 14ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். 2 பாதம் கன்னியிலையும் 2 பாதம் துலாத்திலையும் இருக்குது. செவ்வாய் கிரகம் நமக்கு 8ல் இருக்கார், கேதுனுடைய நட்சத்திரத்தில். கேது 4ல் இருக்கார். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கோபங்களை குறைச்சிக்கணும். உறவுகள் வகையில் கொஞ்சம் அதிருப்தி மனப்பான்மை இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசினாலே டென்ஷனாக இருக்கும், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் வரும். செவ்வாய் ஒரு ஹீட் எனர்ஜியை கொடுக்கறது, காயப்பட்டுக்கிறது, வாகன ரீதியாகவோ அல்லது கீழே விழுகிறதுனாலையோ நெருப்பு சம்மந்தப்பட்டோ சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். புது முயற்சிகள் இன்றைக்கி அவாய்டு பண்ணிக்கோங்க. உறவுகள்லையும் பேச்சுவார்த்தைகளையும் கவனமாக இருங்க. டிசம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம் நண்பகல் 11:07 தான் தொடங்குகிறது. சந்திரன் நமக்கு 6ஆம் வீடான துலா ராசியில் வந்துடுறாரு. ராகுவை போல பலன் தருகிறார். ராகு 10ஆம் இடத்துல பலமாக இருந்தாலும் கூட தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அது ஓரளவுக்கு ரிலாக்ஸான வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். பட்டு தொழிலுக்கு ஈடுபாட்டை கொடுக்கும். அதில் சில மாற்றங்கள் பண்ணலாமா அப்படின்னு யோசனை பண்ணணும். மார்க்கெட்டிங்கில் மாற்றம், கஸ்டமரில் மாற்றம், அல்லது ஃபீல்டே மாற்றலாமா அப்படின்ற யோசனையெல்லாம் கூட இன்றைக்கி வரும்.
டிசம்பர் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 2 மணி 8 நிமிடம் வரைக்குமே இந்த சுவாதி இருக்குது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் தொடங்குகிறது. குருவனுடைய நட்சத்திரம். குரு ரெண்டாம் வீட்டில் பலமாக இருக்கார். குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். நல்ல தனலாபங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். திடீர் ஒரு கஸ்டமர் டெவலப்மெண்ட்டு, வியாபாரம் வளர்ச்சி எல்லாமே நல்லாயிருக்கும். ஸ்டேஷ்னரி ஒர்க் பண்ணாலும் சரி, கவர்மெண்ட்டை வேலை பார்த்தாலும் சரி, அனைத்து விதமான வணிகங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை விசாகம் நட்சத்திரம். அதாவது அது தொடர்ச்சியாக விசாக நட்சத்திரம் ஃபுல்லாகவே நமக்கு மாலை 5:10 வரைக்கும் இருக்குது. குருவினுடைய நட்சத்திரம். பேச்சினால் பணவரவு, தனலாபங்கள், எதிர்பார்த்த உறவுகளால் நன்மைகள். வேலை பார்க்குறோம் அப்படின்னா வேலையில் கூட ஒரு சிறப்பாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. குரு குருவாகவே செயல்படக்கூடிய அமைப்பு மிக மிக சிறப்பு. சனியும் குரு நட்சத்திரத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு ரெண்டு விதமான வகையில் நமக்கு வருமானங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. டிசம்பர் 18ஆம் தேதி வியாழக்கிழமை அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் ஃபுல்லாக இருக்குது. அதாவது புதன்கிழமையே மதியம் 5:10க்கே தொடங்கிடுது. சனியினுடைய நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார். லாபஸ்தானத்தில் சனி இருக்கார். அதனால் இந்த புதனும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். நமக்கு பேச்சை கொடுக்கறது, பண வரவை கொடுக்குற புதனும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் புது முயற்சிகள் வெற்றி பெறும், புதிய அனுகூலங்கள் கிடைக்கும், தொழில் பலம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும், உறவுகள் வகையிலும் நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு திருமண வரன் பார்க்கறது, புதுசாக டீல் பண்ணுறது, புதுசாக பார்ட்னர் சேர்த்துறது, புது கஸ்டமர்கள், இந்த வகையில் நன்மைகளை கொடுக்கும். அப்போ அனுஷம் கேட்டை எல்லாமே விருச்சிக ராசியில் இருக்குது. நமக்கு கிரகங்களே பார்த்திங்கன்னா இப்போ இந்த 16ஆம் தேதி வரைக்கும் சூரியன் விருச்சிகத்திலிருந்து அதுக்கு மேலே 16ஆம் தேதியிலேருந்து 8க்கு போயிடுறார். இந்த 16, 17, 18 அப்படிங்கிறது சூரியன் அப்படி 8க்கு போகும்போது நமக்கு 8ஆம் இடத்துல கிரகங்கள் செவ்வாயும் இருக்கிறதுனாலையும் இப்போ நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம் அல்லது புதுசாக ஏதாவது ஒரு ஃபீல்டில் இன்வால்வ் ஆகிறோம் அப்படின்னா கொஞ்சம் பதட்டப்படாமல், எதுக்கும் அவசரப்படாமல் மெதுவாக காரியத்தை நடத்தணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.